Hello guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழிங்களுக்கு வந்து நோய் வராமல் இருக்க எந்த மாதிரி உணவுகள் வந்து தரணும். இது முக்கியமாக வந்து வெள்ளை கழிச்சல் நோய், அம்மை நோய், இந்த நோயெல்லாம் வந்து வெயில் டைமில் வரும். ஸோ இந்த நோயெல்லாம் வந்து எப்படி வந்து வராமல் இருக்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கணும். அதில் வந்து நாங்கள் பன்னியோட கொழுப்பு வாங்கி போட்டிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு கொழுப்பு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா ஆச்சு எங்களுக்கு வாங்குறதுக்கு. ஸோ இதை வந்து வாங்கி நல்லா அடுப்பில் வச்சு வதக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா வந்து இந்த நெய் வந்து அப்படியே உருகி கொழுப்பு வந்து நெய் கொழுப்புலேருந்து நமக்கு வந்து எண்ணெய் மாதிரி வந்து ஒன்று பிரிய ஆரம்பிக்கும். அந்த எண்ணெயை தான் நம்ம வந்து மெயினாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த பன்னியோட கொழுப்பு வந்து நமக்கு கொடுக்கும், கோழிகளுக்கு கொடுக்கும்போது அதுங்களுக்கு வந்து குளிர்ச்சி. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அம்மை நோய், இந்த வெயில் டைமில் வர நோயெல்லாம் வந்து மோஸ்ட்டாக வராமல் இருக்கும். இது வந்து சூடான சாப்பாட்டில் நல்லா வெது வெதுன்னு இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா நெய் எடுத்து அந்த நெய்யை வந்து அதான் அந்த எண்ணெயை எடுத்து நல்லா சூடான சாப்பாட்டில் போட்டு கோழிங்களுக்கு அடிக்கடி கொடுத்துட்டு வந்தால் வந்து எந்த மாதிரி நோயும் வராது. இந்த மாதிரி வெயில் டைமில் வர நோய் எதுவுமே வராது. ஆனால் இந்த மாதிரி உணவுகள் கொடுக்கும்போது கோழிங்க வந்து மத்தியானம் டைமில், வெயில் டைமில், இந்த மாதிரி டைமில் தான் கொடுக்கணும். மழை பெய்கிற டைம்லேயோ இல்லைனா சாயங்கால டைம்லேயோ கொடுக்கக்கூடாது. இதை போட்டிங்க அப்படின்னா வந்து கோழிங்க நல்லாவே விரும்பி சாப்பிடும். இதை தொடர்ந்து போட்டிங்க அப்படின்னா எந்த நோயும் வராமலும் இருக்கும்.
காலையில் கொஞ்சம் இறைச்சில சாயந்தரம் அஞ்சு நாலு மணிக்கு திறந்து விட்டுருவோம்.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பீஸ்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கும். அந்த பீஸெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீஸையுமே வந்து சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுவோம். கோழிங்களோட வாயில் போகிற அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது கோழிங்களுக்கு. இதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா சாப்பாடு, சூடான சாப்பாடு இல்லைனா ஓரளவுக்கு மிதமான சூட்டில் இருக்க சாப்பாட்டில் போட்டு நல்லா கை வச்சியோ இல்லைனா எதா வச்சியோ கலரி நல்லா கலரி கோழிங்களுக்கு அப்படியே வந்து கொடுத்தோம் அப்படின்னா இதையும் கோழிங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுங்க. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது, கோழிங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் வராமல் இருக்கும், குளிர்ச்சி கோழிங்களுக்கு. ஸோ அதனால் எந்த ஒரு நோயும் வந்து வெயில் டைமில் வராமல் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.